ஹலோ, நம்ம வந்து இன்றைக்கி சொதிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். காய்கறி வந்து இதுக்கு வந்து நான் வந்து முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கிறேன், கேரட் வெட்டி வச்சுருக்கிறேன், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் தண்ணியில் அலசிட்டு தேங்காய் பால் வந்து 2 பாலாக தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. முதல்ல கொஞ்சம் திக்காக உள்ள பாலில் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டாவது வந்து அதுக்கு அடுத்த பாலில் வந்து தான் இதில் தான் நம்ம வந்து இப்போ காய்கறி வந்து வேக போட போகிறோம். பருப்பு வந்து ஒரு 100 கிராம் போல் நான் வேக வச்சு பாசிப்பருப்பு அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டாவது அரைக்கிற பால்லையே வந்து ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்கு வந்து 4 பச்சை மிளகாய் நம்ம வந்து இதோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலில் வந்து இப்போ நம்ம அந்த காய்கறியெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் அந்த காயெல்லாம் வெந்துடும். தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். திருநெல்வேலி ஸ்பெஷல் இது சொதிக்குழம்பு. காய் வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த காய்கறி வந்து வெந்துடும். வெந்தாலும் அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு உப்பு வந்து கடைசியில் தாங்க நம்ம போடணும். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடுவோம். காய் வந்து நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். காய் கொஞ்சம் கொஞ்சம் வேகணும். வேகட்டும். அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். அந்த காய் எல்லாமே நமக்கு நல்லா வெந்து வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த வேக வச்ச பாசி பருப்பை தூக்கி இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி நல்லா எல்லாம் கலந்து விட்டுருவோம். சொதி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைப்பாங்க, ஆனால் ரொம்ப ஈஸி. நம்ம தேங்காய் பால் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இந்த பாசிப்பருப்பை போட்டு கொஞ்சம் ஒரு கொதி, இந்த பச்சை வாடை போகிறதுக்கு ஒரு கொதி கொதிச்சாப்பில் நம்ம முதல்ல அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பாலை தூக்கி இதில் ஊற்றிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் இப்போ கொதிக்கட்டும். இப்போ நான் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கொதித்து வந்துச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம வந்து இதோட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிடுங்க.
இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முதல்ல எடுத்து வச்ச தேங்காய் பால் இதோட சேர்த்துருவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முதல்ல அரைச்ச தேங்காய் பால் இதோட சேர்த்துருவோம். நீங்கள் சூட்டோடு ஊற்றுனீங்கன்னா திரஞ்ச மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்ம சொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து 2 காஞ்ச வத்தலும் கொஞ்சம் ஜீரகம் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதை மட்டும் இப்போ தாளித்து போட்டுக்கலாம். இது கூட கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிடுவோம். இது கொஞ்சம் ஆற விட்டு ஒரு கொஞ்சோண்டு லெமன் மட்டும் நம்ம புளிஞ்சு ஊற்றிக்கிடணும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. இதில் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுக்க ஜீரகம், வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு தாளித்து நம்ம அதில் கொட்டிடலாம். இதுக்கு கடுகெல்லாம் போட வேண்டாம், ஜீரகமும் வத்தல் மட்டும் போட்டாலே போதும். இன்றைக்கி நான் வந்து எடுத்துக்கிறது வந்து ஒரு தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் தாங்க எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு 100 பாசிப்பருப்பு அதை எடுத்தாலே போதும் அளவு. இப்போ இந்த தாளிசத்தை வந்து நம்ம குழம்புல கொட்டிடலாம். இப்போ நம்ம சொதி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜை இப்போ இறக்கி ஆற விட்டு இதில் வந்து கொஞ்சம் லெமன் மட்டும் கொஞ்சம் புழிஞ்சு ஊற்றிடுவோம். நம்ம எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நான் சின்ன பழம் அரை பழம் தான் எடுத்திருக்கேன் இதில். அவ்வளோதாங்க, நம்ம சொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக வந்து நம்ம வந்து இஞ்சி பச்சடி வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு காரக்கறி. இன்றைக்கி உருளைக்கிழங்கு காரக்கறியும் சொதி தான், அது மட்டும் தான் வச்சுக்கோங்க. இஞ்சி பச்சடி வைக்கல இன்றைக்கி. இன்னொரு நாள் இஞ்சி பச்சடி வைக்கிற வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்ண அந்த சொதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.